அடுத்து ஆறாவது குறள், கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இந்த ரெண்டு ஒரே குறள்ல ரெண்டு அளபடை வர்றதை நம்ம வான் சிறப்புல பார்த்தோம். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்க, எடுப்பதும் எல்லாம் மழை. அதே போல இங்கே உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்று இரண்டு அளபடைகளை இன்னிசை அளபடையாக இந்த குறளிலே சொல்லியிருக்கிறார். கொடுப்பது ஒருவன் பிறருக்கு கொடுப்பதை பொறாமையினால் தடுப்பவன் மட்டுமன்றி அவன் உறவினரும் உண்பதும் உடுப்பதுமின்றி கெடுவார் என்பதை, கெடுவர் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். ஒரு செல்வன் ஒரு ஏழைக்கு கொடுப்பதை பொறாமையால் தடுப்பது என்பது மிக கொடியது. அதனால அக்கொடுமை செய்தவன் தன் சுற்றத்தோடும் உண்பதும் உடுப்பதுமின்றி கெடுவான் என்கிறார். இவ்விளைவானது பொறாமை குற்றத்தோடு ஏழை வயிற்றெரிச்சலும் கூடுவதனால ஊன் உடை என்று சொல்லாமல் உண்பதும் உடுப்பதும் என்று சொன்னதனால உண்ணத்தக்கன எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உடுக்கத்தக்கன எதுவாக இருந்தாலும் உண்மை கிடைக்காது என்பதை கொஞ்சம் கோபமாகத்தான் சொல்லுகிறார். அதனால அவன் கொடுக்கிறான், அவன் வாங்கிக்கிறான். உனக்கு இடையில ஏன் இந்த உனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ விட்டுறணும், அதை செய்யக்கூடாது. அது அடுத்தவன் கொடுக்கறத தடுக்கக்கூடாது. அந்த தடுப்பது வந்து உனக்கு மிகப்பெரிய பிழை என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். இதிலே ஒரு மாவலி சக்கரவர்த்தி புராணத்திலிருந்து ஒரு செய்தியை சொல்லுகிறேன். மாவலி சக்கரவர்த்தி வந்து கேட்டதெல்லாம் கொடுப்பாங்கிறது வரலாறு. தனக்கு 3 அடி மண் வேண்டும் என்று கடவுளே வந்து வாமன அவதாரத்திலே, அதாவது குள்ளனாக 3 அடி உயரத்திலே வந்து அவன்கிட்ட கேட்கிறான். இது அவனுடைய அமைச்சனாகிய சுக்கிரனுக்கு தெரியும். இவன் வந்து இது மாதிரி வேடம் போட்டு வந்து அது வருமுன் உரைப்பவன் தான் சரியான அமைச்சன். அப்படி வருமுன் அந்த அரசனையும் அந்த நாட்டையும் காப்பதற்காக அந்த அமைச்சன் ஒரு யோசனை சொல்லுகிறான். வேண்டாம், கொடுத்துறாதே, இது வரைக்கும் கொடுத்ததெல்லாம் சரி, வந்திருக்கிறவன் பரம்பொருள் என்பதனால எச்சரிக்கையாக இரு என்று அவன் சொல்லுகிறான். மாவலி சொல்லுகிறான், நான் வந்து கொடுக்கிறதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆகும், இந்த நாட்டுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு சிந்தனை இல்லை. என்னுடைய மனம் கொடுப்பது என்பதுதான் என்பதை சொல்லுகிறான். அந்த பாடல் எடுத்து ஒருவருக்கு ஒருவர் ஈவதனின் முன்னே தடுப்பது நினக்கிது தகவோ அப்படின்னு சொல்றான். மாவலி சொல்றான் அவன்கிட்ட, எடுத்து ஒருவருக்கு ஒருவர் ஈவதனின் முன்னே, நான் கொடுக்கறதுக்கு முன்னால நீ என் கையை பிடிச்சி தடுக்கிற மாதிரி தடுப்பது நினக்கு இது தகவோ ஏ அமைச்சா, என்னுடைய கொள்கையை நீ வந்து தடுப்பது உனக்கு சரியா, தகவோ, நல்லதா? தகவில் வெள்ளி கொடுப்பது அழுக்கறுக்கும் கொடியோய் நின் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கொடுக்கின்றாய் கெடுகின்றாய் என்று அந்த திருக்குறளிலே வருகிற அந்த அந்த சீர்களை அப்படியே இங்கே பெய்திருக்கிறார் கம்பர். கொடுப்பது அழுக்கறுக்கும் கொடியோய் நின் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடுகின்றாய் என்று மாவலி சுக்கிரனுக்கு சொல்லுகிறார், அமைச்சனுக்கு. எவ்வளவு அற்புதமான புராண சான்று பாருங்கள். எடுத்து ஒருவருக்கு ஒருவர் ஈவதனின் முன்னே, கொடுக்கறதுக்கு முன்னால தடுப்பது நினக்கு இது தகவோ, நீ இப்படி தடுக்கலாமா என்று கேட்கிறார். தகவில் வெள்ளி கொடுப்பது அழுக்கறுக்கும் கொடியோய், அந்த தடுத்த அந்த அமைச்சனை கொடியோய் என்று சொல்லுகிறார். நின் சுற்றம் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடுகின்றாய். நீ மட்டும் இல்ல, உன்னுடைய வாரிசுகள், உன்னுடைய சுற்றத்தார் அனைவருக்கும் நீ பழியை சேர்க்கிறாய் என்று இந்த குறளுக்கான ஒரு சரியான விளக்கம் அது. மீண்டும் குறளை பாருங்கள். கொடுப்பது அழுக்கறுப்பால் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்று அளபடையாக அதை படிக்க வேண்டும். அடுத்து ஏழாவது குறள், அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். இந்த குறளுக்கு 371, 371, 519, 920 என்ற மூன்று குறள்களையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்து கொள்ளலாம். அந்த குறள்களை நீங்கள் குறித்துக் கொள்ளலாம். 371, 519, 920. அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். இதுல பொருள் புரிகிற மாதிரி எப்படி படிக்கலாம்?
அழுக்காறு உடையானை செய்யவள் அவ்வித்து தவ்வையை காட்டிவிடும். அவ்வித்து என்பது பிறர் ஆக்கம் கண்டவிடத்து பொறாமை கொள்பவனை திருமகள் தானும் பொறாது, அவ்வித்து தானும் பொறாது தன் அக்கையாகிய மூதேவிக்கு காட்டிவிட்டு நீங்கும். வழக்குல சீதேவி மூதேவின்னு சொல்லுவாங்க. திருமகள் செல்வம் கொழிக்கிற போது அங்கே திருமகள் வாழ்வதாகவும், செல்வம் நீங்கிவிட்டால் அவங்க அக்கா மூதேவி வந்து விட்டதாகவும் நம்ம வழக்கிலேயே நம்ம நிறைய சொல்லுவார்கள். அதை அப்படியே திருவள்ளுவர் அந்த இடத்திலே சொல்லுகிறார். செய்யவள் தவ்வை என்று. செய்யவள் என்றால் செல்வங்களை செய்து கொடுப்பவள், பொறாமை இல்லாதிருந்தால் செய்யவள் தங்குவாள் என்பதை இந்த மிக அழகாக இந்த இடத்திலே சொல்லுகிறார். தவ்வை தம் அவ்வை தவ்வை என்றும் தம் அக்கை தமக்கை என்றும் வருகிறது. நம்ம தனக்கு மூத்த பெண்ணை தமக்கை என்றும், இளையவளை தங்கை என்றும், மூத்தவனை அண்ணன் என்றும், இளையவனை தம்பி என்றும் இந்த வார்த்தைகள்லாம் பண்ணுகிறோம். அது அக்கை என்பது பின்னால் அது அக்கா என்று ஆகிவிட்டது. பழைய காலத்துல அது அக்கை என்று இருந்திருக்கிறது, அது பின்னால அக்கா என்று இருக்கிறது. வழக்கில் வரும்போது எக்கான்னு கூப்பிடுவாங்க. எக்கா அக்கான்னு கூப்பிடுறதில்ல, எக்கா அப்படின்னு கூப்பிடுவோம். அது அக்கை. தவ்வை தம் அவ்வை தவ்வை, தம் அக்கை தமக்கை அக்கா. திருமகளின் அக்கா வறுமைக்கு தெய்வமாகலின் அவளுக்கு காட்டுதல் என்பது வறியனாக்குதல் என்று பொருள். அவனை வறுமையனாக்குதல். பற்றுதல் என்பது நல்லதை பற்றுதல், அல்லதை பற்றுதல் என்று இரண்டு வகை. அந்த பற்றுதல் என்பது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்று பின்னால பார்ப்போம். பற்று விடுவதற்காக அந்த பற்றை பற்று விடுதலாகிய பற்றை பற்ற வேண்டும் என்பது வருவாங்க. அந்த பற்றுதல் வந்து மூன்று வகையாக பகுக்கப்படும். மனதினாலே பற்றுதல், வாயினாலே பற்றுதல், கையினாலே பற்றுதல். அப்படின்னா என்ன பொருள்னா, அதை அவ்வுதல், அவ்வித்து என்று வருது அல்லவா? அவ்வித்து, அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். அவ்வித்து என்பது மனதால் பற்றுவது. வாயால் பற்றுதல் என்பது கவ்வுதல். நீங்க அந்த பூனை நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது வழக்கில் நீங்க பெரியவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, குழந்தைகளும் பார்த்துருப்பாங்க. தன்னுடைய குட்டியை வந்து தன்னுடைய வாயினாலே கவ்வி கொண்டு வேறு இடத்துல கொண்டு போய் வச்சிரும். அது வளர்ச்சி அடைந்த பிறகு அது ஓட ஓடியாரா இருக்கும். அந்த மாதிரி வளர்ச்சி அடையாத சூழல்ல தன்னுடைய வாயினாலே கவ்விட்டு போகும். அது வாயால் பற்றுதல். கையால் பற்றுதல் என்பது வவ்வுதல்.
அதாவது தெரிந்தும் தெரியாமலும் புடிங்கிட்டு போறது. குழந்தைகள் கூட வீட்டுல சொல்றாங்க, அம்மா தம்பி இதை என்ன புடிங்கிட்டான் அப்படின்னு. அது வவ்வுதல். அது உறவு முறையிலே செய்கின்ற வவ்வுதல். வெளியிலே செல்லுகிற போது பிட் பாக்கெட் அடிக்கிறான் பாருங்க, நம்முடைய பையில இருந்து நமக்கு தெரியாமலே நம்முடைய காசை அவன் எடுத்துருவான். அதெல்லாம் வந்து வவ்வுதல், தெரியாமல் எடுத்துக்கொள்ளுதல். இவ்வளவு அழகான வார்த்தைகளை இந்த அவ்வித்து என்கிற வார்த்தையின் மூலமாக, இந்த அவ்வித்து என்கிற வார்த்தை வழக்கில் இப்ப இல்லை, அதனால இந்த வார்த்தையை நாம் பொருள் புரிந்து கொண்டால் மற்ற சீர்களுக்கெல்லாம் நமக்கு பொருள் தெரியும். அழுக்காறு உடையானை தெரியும், செய்யவள்னா திருமகள் தெரியும், தவ்வைனா மூதேவின்னு தெரியும். செல்வம் குறைந்தால், இவனுக்கு இருக்கிற அழுக்காறு தொலைந்தால் செய்யவள் அங்க இருப்பா, அழுக்காறு தொடர்ந்தால் அவள் வெளியேறி அக்கா வந்து குடிபுகுந்து விடுவார் என்பது வழக்கில் சொல்வது. இங்கே நமக்கு தெரியாத ஒரு முதல் சீர் அவ்வித்து, அழுக்காறு உடையானை. அவ்வித்து என்பது அடுத்தவன் பொருளை கவருதல். மனதால் கவர்ந்தாலே அதை முதல்ல நீக்கிடணும். அப்புறம் வாயினால கவுதல், அடுத்து மனதினாலே கவுதல், அடுத்து கையால் பற்றுதல். கைகளினால எல்லா விதமான, இது ஒண்ணுதான் இல்லை, பல்வேறு விதமான திருட்டு வகைகளுக்கு முதல் வகை அது. மீண்டும் அந்த குறளை கவனிங்கள். அவ்வித்து நன்றாக பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால அதை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். பிறர் ஆக்கம் கண்ட விடத்து பொறாமை கொள்பவனை திருமகள் தானும் பொறாது தம் அக்கையாகிய மூதேவிக்கும் காட்டிவிட்டு நீங்கும். அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவ்வையை காட்டிவிடும். அடுத்து 68, 168, அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்துவிடும். திருவள்ளுவர் 31வது அதிகாரத்துல வெகுளாமைன்னு சொல்றார். அது கோபம்லாம் படக்கூடாது, அது உடம்புக்கு கெடுதல், நம்ம உடம்பை அது வீணாக்கிடும். இந்த கோபம் கொண்டால் அது சினம் மிகுந்தால் தனக்கு எதிரியாகிவிடும், நம்மை வீணாக்கிவிடும் என்பதற்காக அந்த வெகுளாமையில 10 குறள்ல சொல்லுகிறார். ஆனா பாருங்க, இந்த 168வது குறள்ல அவர் கோபப்படுறார். இன்னொரு இடத்துல கோபப்படுவார். நல்குரவு அதிகாரத்துல 2வது குறள், 1042வது குறள், அதை கூட குறிச்சுக்கோங்க. அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்து விடும். அங்க நல்குரவுல சொல்லுகிற போது இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும் என்று வழக்கில வீட்டிலேயே கூட சொல்லுவாங்க, பாவி பயலே அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு தப்பான ஒரு செயலை செய்து விட்டு வந்தா அட பாவி பயலே என்று திட்டுவார்கள். அப்படி அவர் திட்டுகிறார். இந்த இன்மை என்பதும் ஒரு பாவி, இந்த அழுக்காறு என்பதும் ஒரு பாவி என்பதை இரண்டுக்கும் இணையாக இணைத்து சொல்லுகிறார். அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி வைத்து பொறாமை என்று சொல்லப்படும் ஒப்பற்ற பாவி தன்னை உடையவனை இம்மைக்கண் செல்வங்கெடுத்து மறுமைக்கண் நரகத்தில் புகுத்திவிடும் என்று பாவாணர் கூறுவார். இப்ப அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம்னு பார்த்தோம் இல்லையா? அங்க 35வது குறள்ல பார்த்தோம். அறன் வலியுறுத்தல்ல 5வது குறள். இப்ப நான் எப்படி இதெல்லாம் கொண்டு கூட்டி சொல்றேனோ அது மாதிரி உங்களுக்கு பயிற்சி வர வேண்டும் என்பதை நீங்கள் மாணவர்கள் தெளிவாக்கி கொள்ள வேண்டும். அந்த அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் என்று நான்கு சொன்னார் இல்லையா? நாலுலேயே 4 அதிகாரம் இருக்கு. ஒன்று ஒன்னுலேயும் 10 10 குறள். இப்ப அதுல அழுக்காறு என்பதற்கு தான் 10 குறள் படிச்சுக்கிட்டு இருக்கோம், அழுக்காறாமை என்று. அடுத்து அவா அறுத்தல்னு 37வது அதிகாரத்துல அவா அறுத்தல் பார்க்க போறோம். வெகுளி என்பது 31வது அதிகாரத்தில் பார்ப்போம். இந்த இன்னாச்சொல் என்பதை இனியவை கூறல் என்று 10வது அதிகாரத்துல பார்த்திருக்கோம். அது இன்னாச்சொல். இது இன்னாச்சொல் என்பது துன்பம் தரும் சொற்கள் இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? இனியவை கூறணும். அது இனியவை கூறல் என்று அவர் முன்னாலே சொல்லிட்டார். இப்ப இங்க 2 இடங்களில் பாவி என்று அவர் குறிப்பிடுகிறார். பொறாமை என்னும் பாவி என்று. நான் உடைமை 10 இடங்களில் இருப்பதாக உங்களுக்கு குறிப்பிட்டேன் அல்லவா, அதை குறிச்சிட்டீங்களான்னு தெரியல. இந்த ஆமை 19 இடங்கள்ல வருது. இதுல இந்த அழுக்காறாமை முதலாவது தொடங்குகிறது. இதுக்கு முன்னால ஒரு ஆமை இருக்கா? இல்லைன்னு நினைக்கிறேன். இதான் முதல் ஆமை. இதன் பிறகு வெஃகாமை, பயனில சொல்லாமை, இப்படி 19 ஆமைகள் ஆமை என்று முடிகிற மாதிரி அந்த தலைப்புகள் அமைந்திருக்கும். இதெல்லாம் தான் நம்ம உணர்ந்து படிப்பது என்று பொருள். இது மாதிரி செய்திகளை அவ்வப்போது குறித்து கொண்டால் தொகுத்து கொள்ளலாம். அரிய செய்திகளை தொகுத்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதனால அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று, திருச்செற்றுன்னா அவனிடமிருந்து செல்வம் நீங்கி தீயது வந்து உள்ள புகுந்தி விடும், உய்த்து விடும் என்று சொல்லுகிறார். நரகத்தில் புகுத்தி விடும் என்று சிலர் உரை எழுதுகிறார்கள். சிலர் வந்து அதை எரி நெருப்புள் தள்ளிவிடும் என்று உரை எழுதுகிறார். இந்த தீயுழி உய்த்துவிடும் என்பதை நேரடியாக பொருள் அது. தீயுழி உய்த்துவிடும் என்பதற்கு எரி நெருப்புக்குள் தள்ளிவிடும் என்பது. பாவாணர் வந்து நரகத்தில் தள்ளிவிடும் என்று அதை அங்கு குறிப்பிடுகிறார். அதனால பொறாமை இருக்கக்கூடாது. அது இயல்பாகவே நம்முடைய மனதிலே தோன்றுவது அந்த பொறாமை என்பதை மனதில் கொண்டு நாம் வந்து அந்த பொறாமையை அகழ்ந்து எடுத்துவிட வேண்டும் என்பதற்கு நேற்று ஒரு உபாயம் சொன்னேன், ஒரு நல்வழி.
நாள்தோறும் தியானம், காலை ஒரு 5 துளி, நான் குறைந்தபட்சம் சொல்றேன், கூட உங்களுக்கு கை கூடுமானால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி வீரர்கள் ஆவீர்கள் என்பது கருத்து. நான் குறைந்தபட்சம் ஒரு பழக்கத்துக்காக 5 மணித்துளிகள் என்று சொல்லுகிறேன். 5 மணித்துளிகள் என்று கடிகாரத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்று குழந்தைகள் நினைக்காதீங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாருங்க. 9வது குறள் பார்ப்போம். இது எல்லாருக்கும் ஒரு என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியான குறள் இது. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அதாவது இந்த பொறாமை பிடிச்சவன்லாம் நல்ல செல்வத்தோட இருக்கிறானே, நல்லபடியா நல்ல மனசோட இருக்கிறவனுக்கெல்லாம் வந்து வறுமை சூழ்ந்திருக்கிறதே அப்படின்னு அங்கலாய்க்கிறார்கள். நிறைய பேர் அங்கலாய்க்கிறார்கள். அதனால இவர் பொதுவா அப்படி நினைக்கப்படும்னு சொல்லி இதை ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க, அவரவர்கள் அனுபவத்தில் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் விட்டுட்டார். இதுக்கு நிறைய விளக்கம் சொல்ல முடியாது, நிறைய விளக்கம் இருக்கு, 1000 பக்கம் எழுதலாம் இதை பத்திய. அவ்வளவு விளக்கம் இருக்கிறது, இருக்கின்றன, அவ்வளவு செய்யலாம். நான் சில விளக்கங்களை உங்களுக்கு நான் இங்க சொல்ல போறேன். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் நினைக்கப்படும், செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். ரெண்டையும் ஆராயணும். அப்படி நினைக்கப்படுங்கிறது ரெண்டு இடத்துலையும் போட்டு பாருங்க. அவ்விய நெஞ்சம் என்பதை நம்ம என்ன சொன்னோம்? அவ்வுதல் என்றால் மனதினாலே பற்றுதல்னு சொன்னோம். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் நினைக்கப்படும், செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். நினைக்கப்படும் என்பதை இரண்டு இடத்திலும் போட்டு பார்த்தால் பொருள் புரியும். பொறாமை மனத்தானது செல்வமும், பொறாமை கொள்ளாத செவ்விய மனத்தானது வறுமை அல்லது துன்பமும் எக்கரணியம் பற்று நேர்ந்தன என்று ஆராயப்படும் என்பது அதனுடைய பொருள். எக்கரணியம் என்று காரணம் என்பது ஒரு திசை சொல்லாக இருக்கிறது, அது கரணியம் என்பது தமிழ் சொல் என்று பாவாணர் குறிக்கிறார். அதாவது பொறாமை உடையவன் கொண்ட செல்வம் செல்வம் இல்லை, செல்வம் இருப்பது போல தோற்றம் அளிக்கும். அவன் ஒண்ணுக்கும் பயன்படுத்த முடியாது அவனால. செல்வம் இருக்கும், பணக்காரனா இருப்பான். அந்த பணத்தின் காரணமாக அவனுக்கு வரவேற்பும் பலமாக இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள என்ன நினைப்பாங்க, ஒருத்தர் ஒன்றும் கொடுக்க மாட்டான், கொடுக்கறதுக்கு கெடுக்கிறவன் அப்படிங்கிற மனசு எல்லாத்துலயும் இருக்கும். அப்படி ஒரு மனதால் எண்ணுவதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அவர்களால. ஆனால் செம்மையானவன் கொண்ட வறுமை வறுமையாக தெரியாது. அதுதான் இன்பத்துள் இன்பம் அழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இல்லைன்னு பின்னால பார்க்க போறோம். இன்பத்துள் இன்பம் அழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல், அதை துன்பமாக கருத மாட்டான். அது இயல்பு என்று நினைக்கிற மனோநிலை வந்துவிட்டால் அவன் யோகி.
அவனுக்கு நல் ஊழ் கடை கூடியிருக்கிறது அவனுடைய மனதிலே என்று பொருள். இங்க பாரதியார் பாருங்க, வீட்டுல வறுமை, அந்த அம்மா பக்கத்துல வீடு எல்லாம் போய் இதை அந்த திரைப்பட காட்சியிலேயே இதை காட்டுறாங்க. இது வாழ்க்கையில நடந்த செய்தி தான், அதை வந்து திரைப்படத்துல எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. அவர் ஏகாந்தமாக அதை பார்க்கிறார். நம்மளை மாதிரி இந்த பறவை இனங்களும் வந்து பசியோட தானே இருக்கின்றன. அங்கே வந்து உட்கார்ந்துருக்கு. அங்க அந்த அம்மா வாங்கி வச்சிருக்க தானியங்கள்லாம் இறைச்சி விடுறாரு. அவையெல்லாம் வந்து உண்கின்றன. அந்த அம்மா வருது, பதைக்குது. என்னய்யா இப்ப ஒவ்வொரு வீடு வீடா சென்று கடன் வாங்கி வந்த தானியங்களை எல்லாம் கொட்டி விட்டீர்களே என்று. அப்பதான் காக்கை குருவி எங்கள் ஜாதிங்கிறார். அதை அந்த வயிற்றுல நெருப்பாட்டம் பசிக்குது. குழந்தைகள் ரெண்டு குழந்தைகளுக்கும் பசிக்குது, அந்த அம்மாவுக்கும் பசிக்குது. வறுமையான சூழல். அது வறுமை தெரியல, ஏகாந்தமாக இருக்கிறார் பாரதியார். அவனுக்கு வந்து செம்மையானவன் கொண்ட வறுமையும் வறுமை அன்று என்பது திருவள்ளுவர் கருத்து. இதுதான் ஆராயணும்னு சொல்றாரு அவர். அதாவது பொறாமை கொள்ளாத பொறாமை மனத்தவனுடைய செல்வமும் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் நினைக்கப்படும். செவ்வியான் கேடும். செவ்வியான் என்பது வறுமையாளன், நல்லவன். ஆனால் அவனுக்கு இருக்கிற குறைபாடுகளும் ஆராயப்படும் என்று சொல்வதனுடைய கருத்து, எவ்வளவு வயிற்றிலே தீ போன்ற பசி இருக்கிற போதும் அவன் மற்ற உயிரினங்கள் உண்பதை பார்த்து மகிழ்கிற நிலை இருக்கிறதே, அதுதான் அவனுக்கு வறுமை தெரியவில்லை. அவன் பெற்ற வறுமை வறுமையாக அவனுக்கு தெரியவில்லை. எல்லாரும் அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு கேட்கக்கூடாது, இருக்கணுங்கிறது தான் கருத்து. தானா வந்து சேரும். இப்ப சிலப்பதிகாரத்திலிருந்து நான் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கோவலன் செய்த ஒரு தீமை, அதனால் காவிரி பூம்பட்டினத்தை விட்டு வெளியேறுகிற சூழல் வந்தது. நம்ம ஏற்கனவே வேறொரு நிகழ்ச்சி பார்த்தோம், இதே சந்தர்ப்பத்துல வேறொரு நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம். இப்ப மாடல மறையோன் என்கிற ஒரு மறையவன் அவர்களுடைய நிலைமையை அறிந்து அந்த இடத்தில் சந்திக்கிறான். சந்திக்கிற போது உனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தது என்பதை இம்மை செய்தன யான் அறி நல்வினை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிறவியில, இம்மைன்னா இப்பிறவியில் நீ நல்லதுதான் பண்ணியிருக்கிற. ஆனா இப்படி நீ இந்த உன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு ஊரை விட்டு வெளியேறுவதற்குரிய காரணம் என்ன என்றால் அதுதான் ஊழ் என்று அவன் சொல்லுகிறான். அதற்கு அவன் மூன்று ஒரு சில எடுத்துக்காட்டுகளை கொடுக்கணும் இல்லையா? அவன் நல்லவன் என்பதை நீ நல்லதுதான் செஞ்சிருக்கிற அப்படிங்கிறதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை அவன் சொல்லுகிறான். அதுல முதலாவது எடுத்துக்காட்டாக, பெரியவங்களாம் அதை படிச்சிருப்பீங்க.
கடக்களிறு அடக்கிய பெரிய பாடல் அது. நான் அந்த ஒரு சில செய்தியை மட்டும் சொல்லி விட்டுறேன், இல்லைன்னா இன்னும் காலதாமதமாயிடும். கடக்களிறு அடக்கிய கருணை மறவன். தண்டூன்றி ஒரு வயதான ஒருவன் நடக்க முடியாம நடந்து போயிட்டு இருக்கான். அவனை மதம் கொண்ட யானை வந்து அவனை பற்றி விடுகிறது தன்னுடைய தும்பிக்கையில. இதை பார்க்கிறான் இந்த காட்சியை கோவலன். உடனடியாக ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அந்த தும்பிக்கையிலிருந்தும் அந்த முதியவரை விடுவித்து தான் அதில் அகப்பட்டு அந்த யானையை வெல்லுகிறான். அப்படிப்பட்ட ஒரு கருணை மறவனாக நீ இருந்தவன். பிறர் படுகிற துன்பத்தை சகிக்காதது என்பது மட்டுமன்று, அவன் பெறுகிற துன்பத்தை தான் வாங்கிக் கொள்வது என்கிற நிலையில் தான் அந்த மதம் பிடித்த யானை அண்மையில கூட பார்த்தோம், ரெண்டு பாகன்களையும் ஒரு யானை மிதித்து கொன்றது அப்படின்னு சொல்லி. அதனால அந்த மதம் பிடித்த யானை இவனையும் கொன்றுவிட முடியும். ஆனால் அதை அந்த முதியவரை விடுவித்ததோடு அல்லாமல் இவன் அந்த மதம் பிடித்த யானை வெல்லுகிறான். அப்படிப்பட்ட ஒரு கருணை மறவன் என்பதை இந்த இடத்திலே அவர் முதலாவதாக மாடலன் சொல்லுகிறார். இரண்டாவது கருத்து, மாடமருகின் மனைதோறும் அருகி கரும கழிவளம் கொள்வினோ எனும் அருமறை ஆட்டி அணுகக்கூ யாது நீ உற்ற இடர் ஈது என் என மாது தான் உற்ற வான்துயர் செப்பி இப்பொருள் எழுதிய இதழ் இது வாங்கி கைப்பொருள் தந்து என் கருத்துரை களைக என் கடுந்துயர் களைக என்று ஒரு பெண் அந்த காவிரிப்பட்டின வீதியிலே அந்த தாளை வைத்து கொண்டு செல்கிறார். அது என்ன தாள் என்றால், ஒரு குழந்தை தொட்டிலே தூங்குகிறது. அவள் தண்ணி எடுக்க சென்றிருக்கிறாள். குடத்திலே இடுக்கி கொண்டு வருகிறாள். வருகிற போது அவள் ஒரு கீரி பிள்ளையை வளர்த்து வருகிறாள். அந்த குழந்தையை வந்து பாம்பு தீண்டி விட்டால் என்ன செய்கிறது என்று அந்த அங்கே வந்த பாம்பை அந்த கீரி சண்டை போட்டு, இயல்பாகவே கீரிக்கும் பாம்புக்கும் பகை உண்டு, சண்டையிட்டு அதை அந்த பாம்பை கொன்றுவிட்டது. கொன்றுவிட்டு இரத்தக்கரையோடு வெளியே வந்து நிற்கிறது கீரி. தன்னுடைய குழந்தையை தான் இந்த கீரி கடித்து விட்டது என்று கருதிய அந்த பெண்ணானவள் அந்த குடத்தை அதன் தலையிலே போட்டு அதை சாகடித்து விடுகிறார். இதனால அந்த அவளுடைய கணவன் இதை உள்ளே வந்து பார்க்கிற போது தன்னுடைய குழந்தையை கொல்லவில்லை, ஒரு பாம்பை தான் கொண்டிருக்கிறது, இல்லை என்றால் பாம்பு தான் தீண்டியிருக்கும் என்பதை அவள் அனுமானிக்கிறாள். இந்த பாவம் செய்துவிட்டதை தன் கணவனிடம் கூறுகிறாள். கணவன் வெளியிலிருந்து வந்தவுடன் சொல்லுகிற போது அவன் அவளை விட்டு விலகுகிறான். விலகுகிற போது ஒரு பாடலை எழுதி அவள் கையில் கொடுத்து, இதுக்கு பொருள் தெரிந்து வா என்று. அவள் கல்வி அறிவு இல்லாதவள். அப்பதான் இந்த தாளை எடுத்துக்கொண்டு காவிரி பட்டணத்திலே அலைகிறாள். கோவலன் அதை அறிந்து கொண்டு அவளுக்கு அதனுடைய விளக்கத்தை எல்லாம் சொல்லி அவன் எங்கிருக்கிறான் என்பதை தேடி கண்டுபிடித்து இருவரையும் சேர்த்து வைக்கிறான் என்பது அதனுடைய செய்தி. மூன்றாவது செய்தி வந்து அதோடு சேர்த்து வைப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான செல்வங்களை எல்லாம் கொடுக்கிறான் என்பதும் அந்த செய்தி. மூன்றாவதாக ஒரு செய்தி, நல்வழிப்படுத்த செல்லா செல்வ அப்படி பண்றான். நரகன் உயிருக்கு நல்லுயிர் கண்டு வேற ஒருத்தன் பொய்க்கறி புகழுகிறான். இது ஒவ்வொரு ஊர்ல இருந்தா பரவாயில்ல. அந்த பூதம் வந்து என்ன பண்ணும்னா, பொய் சொல்றவனெல்லாம் அடிச்சு உண்ணுடும், தின்று விடும். அப்படி பண்ணுகிற போது அந்த பூதத்திடம் இவன் கேட்கிறான், அவனை உற்று புள்ள குட்டிக்காரன் என்ன சாப்பிடு அப்படின்னு. அது ஒரு வார்த்தை சொல்லுது பாருங்க, நரகன் உயிருக்கு நல்லுயிர் கொண்டு பரகதி இழக்கும் பண்பு எனக்கு கிடையாது, ஒழியன் என் கருத்து, உன்னுடைய கருத்தை அப்படி அப்புறம் வச்சிரு. ஒரு நல்ல மனுஷனை சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து அப்படி புத்தி இல்லாதவன் இல்லை. அதனால யார் தவறு செய்தானோ அவனுக்கு தண்டனை கொடுக்கணுமே தவிர ஒரு ஒரு நல்ல மனிதனை சாப்பிடுகிற மாதிரி கெட்ட புத்தி எனக்கு கிடையாது. நரகதி உயிர்க்கு நல்லுயிர் கொண்டு, உன்னுடைய நல்லுயிர் கொண்டு பரகதி இழக்கும் பண்பு எனக்கு இல்லை, இவனை தான் நான் சாப்பிடுவேன் என்று சொல்லுகிறது. இப்படி மூன்று விதமான செயல்களை மட்டும் ஏராளமான செய்திகளை, ஏராளமான நல்ல செய்திகளை கோவலன் செய்திருந்தாலும் மாடல மறையவன் இந்த மூன்று கருத்துக்களையும் சொல்லுகிறான். மீண்டும் அந்த குறளை பாருங்கள். 169 என்று எல்லோரும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்பது. அடுத்து இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள் 10வது குறள். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அகுதில்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல். அதாவது உலகம் முழுமையும் பொறாமையினாலே உயர்ந்தாரும் இல்லை, பொறாமை இல்லாத நல்லவர் தாழ்ந்ததும் இல்லை. இது அடுத்த குறளிலே அந்த விட சொல்லிட்டார். இது பழவினையால் தாக்குண்ணாத பிறப்பின் நிலைமையை கூறுவது. இது பழவினை காரணமாக தாக்குண்ணாத பிறப்பின் நிலைமையை கூறுவது என்பதை இந்த குறளிலேயே அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அகுதி இல்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல்லை. அதாவது உலகில் பொறாமையினால் உயர்ந்தவர் என்று யாரும் இல்லை, பொறாமை இல்லாத நல்லவர் தாழ்ந்ததும் இல்லை என்பதை இந்த 10வது குறளிலே பழவினையினால்தான் அந்த தீய சூழல் வருகிறதே தவிர அந்த தீய சூழலையும் வெல்ல வேண்டுமானால், அந்த பழவினையும் வெல்ல வேண்டுமானால் நாள்தோறும் 5 மணித்துளி, நான் இப்ப தியானம் பண்ணிட்டு வந்துதான் இங்க உட்கார்ந்துருக்கேன். காலையில் காலை கடன்களை முடித்து குளித்து வழிபாடு செய்து ஒரு சில மணித்துளிகளாவது யோகாசனம் செய்து அதன் பிறகு ஒரு 5 மணித்துளிகளாவது தியானம் செய்து இங்கே வந்து அமர்கிறேன். ஆகையினால அந்த தியானம் செய்கிற போது நமக்கு அந்த நம்மிடம் நம் உடலில் இருக்கிற பிரச்சனைகளும் கூட தீர்ந்துவிடும். வெளியிலிருந்து வருகிற பிரச்சனைகளையும் உள்ளே போட்டு சுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் அதை விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அந்த கருத்து. அதான் ஆராயப்படும், நினைக்கப்படும். இங்கே பழவினையினால் தாக்குண்ணாத பிறப்பின் நிலைமையை இந்த குறள் கூறுகிறது. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அகுதில்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல்லை. இந்த அதிகாரத்தினுடைய முடிந்த முடிவு என்று சொன்னால், அழுக்காறு கொண்டால் அழிவே மிஞ்சும் என்பதை திரையில் காண்க.